கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் 25:2. இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கையை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு. மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் எனக்கு காணிக்கையை வாங்குவீர்களாக. Exodus 25:2. Speak to the children of Israel that they bring me an offering. From everyone who gives it willingly with his heart you shall take my offering என்று வாசிக்கிறோம். ஆசரிப்பு கூடாரம் கட்டுவதற்கு இஸ்ரவேலரிடம் காணிக்கைகளை கொண்டு வரும்படி கேட்டு வாங்கும்படி கர்த்தர் மோசேயிடம் சொல்லுகிறார். காணிக்கையை கொடுக்க வேண்டும் என்பது கட்டாயம் போல தோன்றினாலும் தேவன் விரும்புகிற, எதிர்பார்க்கிற, ஏற்றுக்கொள்கிற காணிக்கை என்பது மனப்பூர்வமாய் உற்சாகத்துடனே கொடுக்கிறவர்கள் கொடுக்கிற காணிக்கைகளை தான் கர்த்தர் விரும்புகிறார். வற்புறுத்தி கொடுப்பது அல்ல, தாமாக முன் வந்து மனம் உவந்து கொடுப்பதே காணிக்கை. இயேசு கிறிஸ்துவும் காணிக்கை பெட்டி அண்டையிலே நின்று ஜனங்கள் செலுத்தும் காணிக்கைகளை பார்க்கிறார். அதில் அளவை அல்ல, மனதின் நிறைவோடு அளிக்கிற காணிக்கையிலே கர்த்தர் பெருமிதம் கொள்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே இஸ்ரவேல் புத்திரர் காணிக்கைகளை கொண்டு வரும்படி அவர்களிடத்திலே சொல்லு, அவர்களிடத்திலே வாங்க வேண்டும். ஆனால் அவர்கள் மனப்பூர்வமாய் உற்சாகத்தோடு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இது தேவனுக்கு உகந்த காணிக்கை. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.